ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, மீண்டும் ஒரு விசையா கூட உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தேவனை துதித்து அவருடைய நாமத்தை போற்றி வாழ்த்தி வணங்கலாமா? ஒரு விசையா பாடலாம். ஹல்லேலூயா. கானான சேர போறோம் வாரீகளா, ஐயா வாரீகளா, அம்மா வாரீகளா. பாலுந்தேனும் ஓடும் நாடாம் பரலோகம் மதிக்கும் பேரா, பாலுந்தேனும் ஓடும் நாடாம் பரலோகம் மதிக்கும் பேரா. கானான சேர போறோம் வாரீகளா, ஐயா வாரீகளா. பாலுந்தேனும் ஓடும் நாடாம் பரலோகம் மதிக்கும் பேரா, பாலுந்தேனும் ஓடும் நாடாம் பரலோகம் மதிக்கும் பேரா. ஹல்லேலூயா. எஸ், எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கானான் பயணத்தை பத்தி தான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேதத்துல இருந்து சின்ன ஒரு மெசேஜ் உங்ககிட்ட சொல்ல போறேன். எஸ், கானான் பயணம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு தேசம் அப்படின்னு சொல்லி இதுல இஸ்ரவேல் ஜனங்களை நடத்திக்கிட்டு போன ஒரு தேசம் கானான் பயணம். கானான்றது ஒரு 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 ஊர். அதுக்கு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்திக்கிட்டு போனாரு இயேசுப்பா அந்த நாட்கள்ல. நீங்க பைபிள் எடுத்து வாசி பார்த்தீங்கன்னா தெரியும். உபாகமம் 11வது அதிகாரம் 9வது வசனத்துல இருந்து இந்த கானான் தேசம் எப்படிப்பட்டதா இருக்குதுன்றத நம்ம இங்க படிக்கிறோம். நான் படிக்கிற கேளுங்க. நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்துக்குள் பிரவேசித்து அதை சுதந்திரிக்கும்படி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கும் அவர் சந்ததிக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட பாலும் தேனும் ஓடுகிற தேசம். ஃபர்ஸ்ட் கானான் தேசம் என்பது பாலும் தேனும் ஓடுகிற தேசமா இருக்கிறது. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க வறட்சியே கிடையாது, செழிப்பு மிக்க தேசம் அப்படின்னு சொல்லி. ஏன் இது பாலும் தேனும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் அங்க சொல்லி இருக்குதுன்னா, பால் வந்து எதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க அதனுடைய அந்த தேசத்தினுடைய அந்த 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 தாவரங்கள் வளர்ந்துருக்கிற அந்த அதுக்கான ஒரு இது அங்க பச்சை பசேல்னு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால் அந்த மாடு என்ன பண்ணும்னா நல்ல புல்லு சாப்பிட்டு நல்ல கொழுத்து அந்த அந்த பால் வந்து என்ன பண்ணும்னா அந்த மடியில தங்கி அது அது கறக்க, அது மடியில பால் கட்டிருச்சுன்னா அப்படியே கறப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இது அப்படியே தானா சுரக்க. நாங்க ஒரு மாடு ஒண்ணு வச்சிருந்தோங்க. அப்ப அது குட்டி போட்டுச்சு. அப்போ அது பால் வந்து ஒரு 2 நாள் கழிச்சு அந்த குட்டி வந்து பால் சரியா குடிக்க முடியாம நாங்க கறக்காமையே அப்படியே பால் வந்து பீச்சி அப்படியே வந்துகிட்டு இருக்குது. அப்படியே தானா அப்படியே பால் கீழே போகுது, வலிஞ்சு போகுது அப்படியே அப்படியே சும்மா. நாங்க கறக்கவே இல்லைங்க, இப்படி கை வச்சு கறக்கவே கிடையாது. ஆனா அந்த பால் வந்து போய்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு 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 நல்ல அந்த மாட்டின் இடத்துல அந்த பால் ஊறிடுச்சு. எப்படி இந்த பால் ஊறும் அப்படின்னா, நல்ல சாப்பாடு நல்ல அந்த அளவுக்கு சாப்பிட்டாதான் அந்த அளவுக்கு பால் ஊறும். அப்ப பாத்தீங்கன்னா அந்த கானான் தேசத்துல இந்த மாடுகள் எப்படி இருக்கும்னா நல்லா சாப்பிட்டு கொழுத்து போய் அப்படியே அங்க போற அந்த நீர்நிலைகள் அப்படியே அது போய் நல்லா அதனுடைய மடியை உரசி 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 அப்படியே பால் அப்படியே ஓடுமா. அந்த நதி ஓரத்துல அந்த பால் அப்படியே அப்படியே போகும். அது மட்டும் இல்லாம தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுவும் ஒரு செழிப்புக்கு ஒரு அடையாளம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த தேன் வந்து எப்படின்னா நல்ல பூக்களிலிருந்து தான் அந்த தேனு சேகரிக்கும் பாருங்க. அப்ப பூ எங்க இருக்குங்க? செழிப்பான இடத்துல தாங்க அந்த பூ வளரும். நல்ல செழிப்பான இடத்துல தான் அந்த பூ வளரும். சோ நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, கானான் தேசம் ஏன் பாலும் தேனும் ஓடுகிறதா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து வறட்சியே இல்லாத ஒரு செழிப்பான தேசம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கானான் தேசத்தை நோக்கி நம்ம பயணம் போய்கிட்டு இருக்கோம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம எதை நோக்கி? அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏசப்பா கொடுத்த இந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான். இன்னைக்கு நமக்கும் கர்த்தர் ஒரு கானான் தேசத்தை கொடுத்திருக்கிறார். அதுதாங்க நம்ம பாக்குற பரலோக ராஜ்யம். ஹல்லேலூயா. அது நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை, அது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. இந்த கானான் தேசம் எங்க இருக்குதுன்னு கேட்டா இது எனக்கு சரியா தெரியல, எனக்கும் சரியா தெரியல அது எங்க இருக்குதுன்ட்டு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு தேசம் இருந்துச்சு. இந்த தேசத்துலதான் இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு போய் வச்சாரு. அது மட்டும் இல்லாம அங்க 10வது வசனத்துல நீங்க சுதந்திரிக்க போகிற தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல இராது. அங்கே நீ விதையை விதைத்து கீரை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுகிறது போல உன் காலால் நீர் பாய்ச்சி வந்த. அதெல்லாம் உன்னுடைய காலில் அப்பெல்லாம் அவங்க இப்படி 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 ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் தண்ணியெல்லாம் வந்து எடுப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி தான் அங்க எகிப்து தேசத்துல எல்லாம் கஷ்டப்பட்ட. ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது. நீ சுதந்திரிக்க போகிற கானான் தேசம் எப்படிப்பட்டதா இருக்கும்னு 11வது வசனத்தை எழுதியிருக்கு. நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். ஹல்லேலூயா. அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். அது மட்டும் இல்லாம வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்போதும் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் இருக்கும். எதின் மேல தெரியுமா? கானான் தேசத்தின் மேல இருக்கும். இப்பேற்பட்ட தேசத்தை தான் அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு நமக்கும் ஒரு தேசத்தை கொடுத்திருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. அது என்ன தேசம்? அதுதான் பரந்தேசம், பரமன் தேசம். ஹல்லேலூயா. அந்த தேசம் எப்படிப்பட்டதா இருக்குன்னு சொல்லி அழகா ஒரு வசனம் எழுதி இருக்குது. வெளிப்படுத்தல் கடைசி வசனம் 21வது அதிகாரத்துல எழுதியிருக்கு. நிறைய இதுல எழுதி இருக்குது. நான் வந்து எதுல செஞ்சு சொல்ல போறேன்னா, நீங்க வந்து இங்க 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 12, 13 வசனங்களிலிருந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த தேசம் எப்படிப்பட்டதா இருக்கும் என்று எழுதியிருக்கு. நான் பர்டிகுலரா ஒரு வசனத்தை சொல்றேன் பாருங்க. அங்கே வந்து நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவது இல்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்து ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்காய் இருப்பாராம்.
அது மட்டும் இல்லாம அங்க பஞ்சம் இல்ல, பசி இல்ல, அழுகை இல்ல, நாசம் மோசம் இல்ல, விரோதம் இல்ல, சண்டை இல்ல, பகை இல்ல. அங்க ஆட்டுக்குட்டியும் சிங்கமும் ஒன்றாயிருக்குமா. ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட தேசம் பாத்தீங்களா? அங்க விரோதம் இருக்காதுங்க, அங்க பகை இருக்காதுங்க, அங்க உங்களை பழி சொல்ல ஆள் இருக்க மாட்டாங்கங்க, அவங்க அங்க உங்களை குத்தி காட்ட ஆள் இருக்க மாட்டாங்கங்க. அவ்வளோ ஒரு நல்ல தேசம், அவ்வளோ ஒரு அன்பான தேசம். இன்னைக்கு நம்ம பாக்குற பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கூட நம்ம பேச மாட்டேங்கிறோம். இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்களோட நம்ம ஒற்றுமையா வாழ மாட்டேங்கிறோங்க. கேட்டு பாருங்க, பெரும்பாலானோரு பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்களோட வந்து எப்படி இருப்பாங்கன்னா விரோதமா தான் இருப்பாங்க. நிறைய பேர் நம்ம எல்லாமே அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தில் தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது நம்மளால, அவங்களுடைய குணாதிசயங்களை நம்மளால. சமீபத்துல நான் ஒரு நியூஸ் பார்த்தேன், பக்கத்து வீட்டுக்காரவங்கள வெட்டியே போட்டுட்டு இருக்காங்கங்க. அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு தேசமா நம்மளுடைய தேசம், நம்மளுடைய இந்த பூமி மாறிக்கொண்டு இருக்கிறது. தேவனுடைய நாட்கள் சமீபத்து இருக்கிறதுங்க. அவருடைய நாட்கள் வேகமா வந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த பூமி ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. நீங்க வெளிப்படுத்தல எழுதி நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா இந்த பூமி கடைசி நாட்கள்ல தேவனுடைய வருகைக்கு எப்படி ஆயத்தப்பட வேண்டும் என்று இதுல எழுதியிருக்கு. மத்தேயு கடைசி அதிகாரத்திலையும் எழுதியிருக்கு. இதை நீங்க எடுத்து வாசித்து பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பூமி தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டுச்சு. இன்னும் மண்ணினால உருவாக்கப்பட்ட இந்த மனுஷர்களாகிய நாம் அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படலைங்க. இந்த பூமி ஆயத்தப்பட்டுருச்சு. அவரால் படைக்கப்பட்ட இந்த பூமி ஆயத்தப்பட்டுருச்சு தேவனுடைய வருகைக்கு எதிர்கொள்ள, தேவனை வரவேற்க, தேவனுடைய அந்த நாமத்தை போற்றி அப்படியே வரவேற்க இந்த பூமி ஆயத்தப்பட்டுருச்சு. இத்தனைக்கும் இந்த பூமி எப்படிப்பட்டதா வச்சிருக்கிறாரு தெரியுமா? வாழ்வுக்கு வைக்கல இந்த பூமிய, சாவுக்கு தான் வச்சிருக்கிறாரு. அவர் வரும் பொழுது வானம் எல்லாம் என்ன பண்ணுமா? மட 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 மடவென்று எல்லாம் வெந்து உருகி போகுது. அப்படியே ஒரு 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 பாயை படி மடிக்கிறது போல இதெல்லாம் மடிச்சு போட போறாரு. நட்சத்திரங்கள் எல்லாம் அப்படியே பூவை போல அப்படியே உதிர்ந்து போக போகுது. இந்த பூமி அக்கினிக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்படி வாழ்வு இல்லாம ஒரு சாவுக்கு இருக்கிற இந்த பூமியே ஆயத்தப்பட்டுருச்சு. ஆனா வாழ வைக்க போகிற நம்ம இன்னும் ஆயத்தப்படவே இல்லை. அல்லேலூயா. இங்க நீங்க படிச்சு இன்னும் ஒரு வசனத்துல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, புதிய வானமும் புதிய பூமியும் படைக்க போறாரு. அந்த தேசத்துல மனுஷர்களாகிய நம்மளை கொண்டு போய் வைக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அங்க யார் யாரெல்லாம் போக முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீட்டுள்ளவன் 27வது வசனத்துல எழுதியிருக்கு, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு எப்படிப்பட்ட சுவாப குணத்துல இருக்கிறோம்? நம்ம அவருடைய பயணத்துக்கு ஆயத்தப்பட்டு இருக்கிறோமா? ஒரு விஷயம் சிந்தித்து பாருங்க. அவருடைய வருகை நாட்கள் சமீபமாய் இருக்கிறது. சீக்கிரமா, வெகு சீக்கிரமாய் அவருடைய நாட்கள் சமீபமாய் இருக்கிறது. மக்களே, என் ஜனமே, ஒரு விஷயம் கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க, அவருடைய பயணத்துக்கு ஆயத்தப்படுங்க. நம்ம இன்னைக்கு ஒரு ட்ரெயினுக்கு போறோம் அப்படின்னா எவ்வளவு சீக்கிரமா எழுந்து நம்ம ஆயத்தப்படுவோம். பிளீஸ் ஒரு விஷயம் காது கொடுத்து கேளுங்க, ஆயத்தப்படுங்க, அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்க. அந்த பயணம் ரொம்ப சீக்கிரமா வந்துருச்சுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க ஒரு விஷயம் கூட இந்த வெளிப்படுத்தல எடுத்து வாசித்து பாருங்க. அவருடைய வருகை நாட்களுக்கு ரொம்ப சமீபமா பக்கத்துல நிக்கிறோம். நாங்க நம்ம பக்கத்துல நிக்கிறோம். பிளீஸ் ஒரு விஷயம் தேவனை நோக்கி பாருங்க. அவரை அண்டி கொண்டு அவருடைய பாதத்தை முத்தம் செய்கிறவன் பிழைத்து கொள்ள முடியும். சங்கீதத்துல எழுதியிருக்கு, 2வது அதிகாரத்துல எழுதியிருக்கு, கடைசி வசனத்துல, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்க வழியில அழிந்து போகாமலும் இருக்க அவருடைய பாதத்தை முத்தம் செய்யுங்கன்னு சொல்லி எழுதியிருக்கு. அவருடைய கோபத்துக்கு நிக்காதீங்க. பிளீஸ் தயவு செய்து அவருடைய பயணத்துக்கு ஆயத்தப்படுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி, புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி. வண்டி ஓட்டுநர் ஆவியானவர் வந்து நடத்துவார் இயேசுவானவர். புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி, புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி. நீங்க இதுல எக்காலம் என்ற ஒரே ஒரு விசில் அடிச்சுட்டா போதுங்க. எக்காலம் ஊதப்பட்டுருச்சுன்னா போதுங்க, நிக்காது, எதுவும் நிலை நிற்காது. அழிவுக்கு நிகரா வைக்கப்பட்டிருக்கிற இந்த பூமி, இதை நம்பி மட்டும் இருந்துராதீங்க. இது நிலைக்கும்னு நினைச்சிடாதீங்க. இதுல இருக்கிற உறவுகள் நிலைச்சிரும் நினைக்காதீங்க. இந்த பூமி உங்களுக்கு நிலையா கிடைக்கும்னு நினைக்காதீங்க. 6 அடி மண்ணு கூட உங்களுக்கு சொந்தமா கிடைக்காதுங்க. ஹல்லேலூயா. தயவு செய்து பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுங்க. அவருடைய வழியை நீங்க கற்றுக்கொள்ளுங்க. அவர் வழியில உங்களை அழிக்காதபடி அவருடைய பாதத்தை முத்தம் செய்யுங்க. அவர் இன்றைக்கு உங்களை தூக்கி அள்ளி முத்தம் கொடுக்க ரெடியா இருக்கிறார். ஆயத்தமாவீங்களா? ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி, புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி. வண்டி ஓட்டுநர் ஆவியானவர் வந்து நடத்துவார் இயேசுவானவர். புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி. எக்காலம் என்னும் விசில் ஊதினால் நிற்காமல் போய்விடும் வண்டி. எக்காலம் என்னும் விசில் ஊதினால் நிற்காமல் போய்விடும் வண்டி. ஏற ஆயத்தம் இல்லை என்றால் நம்மை ஏமாற்றி போய்விடும் வண்டி. நீங்க ஏற ஆயத்தம் இல்லை என்றால் உங்களை ஏமாத்தி போய்விடும் வண்டி. புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி, புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி. பரிசுத்தம் என்னும் டிக்கெட் இருந்தால் பயம் இல்லாமல் பயணம் போகலாம். அங்கு பரிசுத்தம் என்னும் டிக்கெட் இருந்தால் பயம் இல்லாமல் பயணம் போகலாம். பரலோகம் என்னும் ஊரினிலே பரவசமாக இறங்கிடலாம். அந்த பரலோகம் என்னும் ஊரினிலே பரவசமாக இறங்கிடலாம். புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி, புறப்பட போகுது வண்டி, இப்ப புறப்பட போகுது வண்டி. இந்த பாட்டு ஏதோ உங்களுக்கு ஒரு இதுவா இருக்கலாம், ஆனா ஆயத்தப்படுங்க. டிக்கெட் நம்ம கையில இருந்தாதான் அதுல ஏற முடியும். பரிசுத்தம் நமக்குள்ள இருந்தாதான் அதுல நம்ம செல்ல முடியும். தயவு செய்து இத காதுள்ளவன் கேட்க கடவன் எழுதியிருக்கு, கேளுங்க. உங்களுடைய ஆத்துமாக்களை நஷ்டப்படுத்திடாதீங்க, வீணாக்கிறாதீங்க, மாயைக்காக ஒப்பு கொடுத்துறாதீங்க. இது மாயையான உலகங்க, இது அழிந்து போகக்கூடியதுங்க. இதை நம்பி உங்களுடைய நித்தியமான அந்த நித்தியமா வாழ போற அந்த ஆத்துமாவை நரகத்துக்கு ஒப்பு கொடுத்துறாதீங்க. இதனுடைய பாவ வழியில ஒன்றும் கற்றுக்கொள்ளாதீங்க. தேவனை நோக்கி பாருங்க. அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் பாக்கியவான்களா வாழணும். இதுவே கர்த்தருடைய பிரியம், இதுவே விருப்பப்படுறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்னைக்கு மனசார ஒப்பு கொடுங்க தேவனுடைய சமூகத்துல. ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அற்புதமான நேரத்துக்காக நன்றி அப்பா. இந்த வேளையில கூட ஆண்டவரே, உங்களை இந்த கானான் பயணம் சமீபமாய் வந்துருச்சு ஆண்டவரே. இனி நாட்கள் செல்லாது, இனி ஒரு காலம் வரும் என்று நினைக்கிறது வேஸ்ட் ஆண்டவரே. இனி நாட்கள் செல்லாத ஆண்டவரே. ஒவ்வொரு நிமிஷமும் நகர்ந்து கொண்டிருக்கிறது, ரொம்ப வேகமாய் சமீபத்திருக்கிறது உம்முடைய வருகை ஆண்டவரே. என் ஜனம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட உணர்வுள்ள இருதயம் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே தேவனுடைய பாதத்தை முத்தம் செய்ய உதவி செய்வீராக. மனம் மாற கர்த்தர் கிருபை பாராட்டும்படி செபிக்கிற டாடி. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆயத்தப்படுங்க, கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்துவார், வழி நடத்துவார். God bless you. Thank you.